ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு: சேமிப்பு வட்டி விகிதம் உயர்வா? பிஎஃப் பணத்தை ஏடிஎம்மில் எடுக்கும் வசதி மற்றும் ஜனவரியில் என்னென்ன மாற்றங்கள்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நமக்கு பல்வேறு இன்பங்களையும் துன்பங்களையும் அள்ளி கொடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விடைபெற்று இன்று இரவு பன்னெண்டு மணி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க உள்ளது. இந்த புதிய ஆண்டின் தொடக்கத்தில் பல்வேறு அரசு சேவைகளில் மாற்றம் செய்யப்படுகின்றன. இது விரிவாக பார்ப்போம். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது EPFO திட்டத்தில் யூஏஎன் ஆக்டிவேஷன் செய்யவும் வங்கி கணக்குகளை ஆதாருடன் இணைக்கவும் ஜனவரி பதினைந்தாம் தேதி வரை தான் அவகாசம் உள்ளது. யூஏஎன் ஆக்டிவேட் செய்தால் மட்டுமே EPFO சேவைகளை பயன்படுத்த முடியும். ஏற்கனவே காலக்கெடு நீட்டிக்கப்பட்டுள்ள நிலையில் இனிமேல் அரசு அவகாசம் தர வாய்ப்பில்லை. ஆகவே ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள் இதை செய்து முடித்து விடுங்கள். புத்தாண்டின் தொடக்கத்தில் அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக ஜனவரி மாதம் அகவிலைப்படி உயர்வு இருக்கலாம் என கூறப்படுகிறது. அதாவது அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் மற்றும் டிஏ இரண்டும் ஒன்றாக இணைக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. கடந்த சில மாதங்களாக அகவிலைப்படி ஐம்பது சதவிகிதம் அளவை மீறிய நிலையிலும் அடிப்படை ஊதியத்துடன் டிஏ இணைக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மத்திய அரசின் சேமிப்பு திட்டங்களான மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம், அதாவது எஸ்சி டபிள்யூஎஸ் சுகன்யா சம்ரிதி யோஜனா, மேலும் எஸ்எஸ்ஒய் மாதாந்திர வருமான திட்டங்கள், பொது வருங்கால வைப்பு நிதி, செல்வமகள் சேமிப்பு திட்டம் உள்ளிட்டவற்றில் வட்டி விகிதம் ஜனவரி மாதத்தில் இருந்து மாற்றி அமைக்கப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேபோல் இபிஎஃப்ஓவில் உள்ள நமது பிஎஃப் பணத்தை ஏடிஎம் மூலம் எளிதாக எடுக்கும் வசதியும் நடைமுறைக்கு வர உள்ளன. பிஎஃப் பணத்தை கிளைம் செய்ய இனி நாள் கணக்கில் காத்திருக்க தேவையில்லை. நாம் கிளைம் செய்த உடனேயே நமது அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துவிடும். அதை ஏடிஎம் மூலமாகவே எடுத்துக்கொள்ள முடியும். இதற்காக இபிஎஃப்ஓவில் சந்தாதாரர்களுக்கு ஏடிஎம் கார்டுகள் வழங்கப்படும். புதிய ஆண்டு தொடங்குவதற்குள் ஆதார் பான் கார்டை இணைக்க வேண்டும் என அரசு உத்தரவிட்டுள்ளது. ஆதார் பான் கார்டை இணைப்புக்கான கெடு இன்றுடன், அதாவது டிசம்பர் முப்பத்தி ஒன்று முடிவடையும் நிலையில் அதிகபட்சம் ஜனவரி மாதத்துக்குள்ளாவது ஆதார் பான் கார்டை இணைத்து விடுங்கள். ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் இதற்கு அபராதம் விதிக்கப்படலாம் என கூறப்படுகிறது. ஜனவரி மாதம் முதல் சிகரெட்டுகள், புகையிலை பொருட்களான வரியை இருபத்தி எட்டு சதவீதத்தில் இருந்து முப்பத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்த வாய்ப்புள்ளது என்றும் காற்று நிரப்பப்பட்ட பானங்களின் வரியையும் மத்திய அரசு உயர்த்த இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் ஆயிரத்தி ஐநூறு வரையிலான ஆயத்த ஆடைகளுக்கு ஐந்து சதவீதம் வரியும் அதற்கு மேல் விலை கொண்ட ஆடைகளுக்கு பதினெட்டு சதவீதம் முதல் இருபத்தி எட்டு சதவீதம் வரை வரி விதிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல்கள் கூறுகின்றன என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.